கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை அதிக அதிகமாய் நேசிக்கிறபடியினால் உங்களோடு அவர் பேசுகிற வார்த்தை 1 பேதுரு 5:10. கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராய் இருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. அன்பு பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். நீங்க ஏதோ ஒரு பாடுகள் வழியில் இருக்கலாம். ஒரு வியாதியின் நிமித்தமாய் பாடுகள், கடன் பிரச்சனையின் நிமித்தமாய் பாடுகள், சமாதானம் இல்லாம பாடுபட்டு கொண்டு இருக்கலாம். கொஞ்ச காலம்தான் பிரியமானவர்களே, உங்களை ஆண்டவர் சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி அவர் நிலை நிறுத்துவார். உன் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டிப்பான பலனை கர்த்தர் தருவார். கர்த்தரை நம்ப வேண்டும். அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவார். அவரை விசுவாசியுங்கள். நீங்க விசுவாசிக்கும் பொழுதுதான் அவர் உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். God bless you.